Welcome to Rekhas fusion. கோவில் பிரசாதம் போலவே ஒரு தயிர் சாதம் பண்ணலாமா? அதுக்கு நான் அரை கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணியும் அரை கப் பாலும் சேர்த்து மூடி போட்டு நாலு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் அடங்கினதும் சாதத்தை ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கூடவே நானூறு எம்எல் தயிர் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு பாலும் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகத்தை போட்டு பொரிய விடுங்க. கூடவே நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து கலந்து விட்டு நம்ம தயிர் சாதத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அப்படியே கோவில் பிரசாதம் ஸ்டைல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.